Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வரிசை விளக்கு. கல்யாணம்னாலே இந்த வரிசை வைக்கிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதில் ஏதாச்சும் குறை இருந்தால் இந்த மாமியாருங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அதில் குறை இருந்தால் இந்த பெண்ணையே தான் குறை சொல்லுவாங்க. என்ன கதை கேட்போமா? ஊருக்கு போகணும்னா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டேலே, வரிசை சாமானெல்லாம் இனிமேல எப்போ கட்டுறது? நான் என்ன செய்ய? அவசர அவசரமாக ஆபீஸ் காரியத்தை எல்லாம் 2 மணிக்கே முடிச்சேன். அந்த எழவெடுத்த மேனேஜர் ஏதோ கணக்கு தட்டு கெட்டு போச்சு, சரி செஞ்சுட்டு போடான்னு வேலை வச்சுட்டான். சிடுக்கான நூலை பிரிக்கிறது போல இத்தனை நாளி ஆயிடுத்து. எடு சாமானை எல்லாம் கட்டுவோம். வெள்ளம் வந்த அப்புறம் அணை போடுறாப்ல நன்னா இருக்கு. எப்போ மூட்டை கட்டுறது? எப்போ 4:30 மணி பஸ்ஸுக்கு போறது? உங்க சமாச்சாரமே சுவத்துல ஆணி அடிச்சாப்புல போலதான், ஒன்றுக்கும் அசையறதில்ல. இதெல்லாம் தெரிஞ்சுதா மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வச்சுட்டேன். நீங்க சட்டை கிட்ட மாத்துங்கோ. எனக்கும் தான் தெரியுமே, நீயும் போராக்குறைக்கு உங்க அக்காவும் இருந்து விட்டால் எல்லாம் ஏரோப்ளேன் வேகத்துல நடக்கும். அதான் மெதுவா வந்தேன். பேசினது வெங்கடாச்சலமும் அவன் மனைவியும். கும்பகோணத்திலிருந்து திருவையாற்றுக்கு போக வேண்டியவர்கள். சின்ன மைத்துனியின் சாந்தி கல்யாணத்திற்காக படுக்கை, வாசனை சாமான், வெள்ளி பாத்திரம் எல்லாம் கும்பகோணத்திலிருந்து வாங்கி கொண்டு வர வேண்டும் என்று ஏற்பாடு. புறப்பட வேண்டிய தினத்திற்கு முதல் நாள் சாயங்காலம் பெரிய மைத்துனி கும்பகோணம் வந்து சேர்ந்தாள். தாயாரும் தகப்பனாரும் தானும் அன்று காலையே திருவையாற்றுக்கு வந்துவிட்டதாகவும் ஒரு கிருஷ்ண படம், கண்ணாடி விளக்கு, தாம்பூலப்பூ இவைகளையும் சேர்த்து வாங்கி வரும்படி தகவல் சொல்லி அனுப்பதாகவும் தெரிவித்தாள். வெங்கடாச்சலம் கடைத்தெருவுக்கு காலையில் போய் சாமான்களை வாங்கி வந்து விட்டான். சாயங்காலமாக புறப்படுவதென்றும் அதற்காக 2 மணிக்கே ஆபீஸிலிருந்து வந்து விடுவதாகவும் திட்டம் போட்டிருந்தான். இந்த திட்டத்திற்குத்தான் குறுக்கே முளைத்தார் அந்த எழவெடுத்த மேனேஜர். பத்திரமாக மூட்டை கட்ட வேண்டிய மிராண்டா விளக்கிருந்தும் நேரத்திற்கு அவனால் வீட்டுக்கு வர முடியவில்லை. அதற்கு பதிலாக தானோ என்னவோ சாமான்களை எல்லாம் கட்டினார்களே, விளக்கை ஜாக்கிரதையாக கட்டி வைத்தீர்களா, கண்ணாடி சாமான் என்றான். ஆமாம், அதான் இவ்வளவு சுருக்க வந்துட்டேன். உள்ளி பூண்டு தோல் மாதிரி இருக்கட்டும், தெரிஞ்சா மட்டும் பத்திரமாக என் ட்ரெங்கு பெட்டியில வச்சிருக்கேன். பெட்டியில அதை வச்சிருக்கப்படாது என்று சொல்வதற்கு வாயெடுத்தான். ஆனால் சொல்லவில்லை. குற்றம் கண்டுபிடிப்பது போல் ஆகிவிடும் அல்லவா? மூட்டை கட்டுறதுக்கு நீங்க வந்திருக்கணும் என்று குத்தலாக பேசினாள் பெரிய மைத்துனி. ஆமாம் என்று ஒப்புக்கொண்டு விட்டு வெங்கடாஜலம் பஸ்ஸுக்கு கிளம்பினான். நல்ல வேளை பஸ் தவறவில்லை. ஆனால் ஊசி குத்துகிற இடம்தான் அகப்பட்டது. அது கூட இல்லாதிருந்தால் திருப்பந்துருத்தி வரையில் ஒரு தகராறும் இல்லை. அதற்கு பிறகு கழுதை போல மோட்டார் அலும்பு செய்ய ஆரம்பித்தது. அத்துடன் கொடிக்கால் மூலையில் கையகலம் கருமேகம் எட்டி பார்த்து கொண்டிருந்தது.
பெரிய மைத்துனியின் படபடப்புக்கு தூண்டுகோலாயிற்று அந்த மேகம். காலம்பரவே சாமான்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறேன்னு சொன்னேன், ஒருத்தரும் கேட்கல. மெத்தை ட்ரங்கெல்லாம் மேலே போடாதேன்னு கண்டக்டரும் கேட்கல என்றாள். சும்மா லொட லொடங்காதீங்க, வண்டியில புலி அடைக்கிறா போல ஆளை போட்டிருக்கேன். சர்க்கிள் வேற வழியிலே எங்கேயோ இருக்கானாம், மெத்தை ட்ரங்குக்கு கூட இடமில்லைன்னு வருத்தப்படுறீங்க என்றான் கோணமூஞ்சி கண்டக்டர். பஸ்ஸில் வந்தாலே இந்த எழவுதான் என்று பஸ் தொழிலை பற்றிய அனுபவத்தை எடுத்து விட்டாள் பெரிய மைத்தினி. கல்யாணத்துக்கு போற பேர் எழவெடுக்காதீங்க என்றான் கோணமூஞ்சி கண்ணை சிமிட்டி நாக்கை நீட்டிக்கொண்டு. இதற்குள் கைய களமாய் இருந்த மேகம் கனகனமெங்கும் விரிந்து கொண்டது. டொப் டொப் என்று இரண்டொரு மழை துளிகள் விழுந்தன. அப்பா கண்டக்டர், இப்போதாவது மெத்தையை உள்ளே எடுத்து போடலாமா? மழை உங்க பங்கிலே தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு மெத்தையையும் ட்ரங்கையும் இதர சாமான்களையும் எடுத்து பலர் கைகளிலும் காலிலும் மடியிலுமாக வண்டிக்குள் போட்டான் கண்டக்டர். சகுனத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட மனதில் தைக்கும்படியாக இருந்தது கண்டக்டர் குரல். பஸ் ரொம்ப மெதுவாக போகிறதே, இருட்டாகிவிட்டால் என்று கவலையின் அடுத்த படலத்தை துவங்கினாள் மைத்துனி. மத்தியானம் ஓசில பக்கவடா அகப்பட்டது. ஓசில கடவுள் காப்பியை எப்போ கொடுக்கிறாரோ என்று கவலையின் தத்துவத்தை கிண்டல் செய்தான் கண்டக்டர். வெங்கடாச்சலத்திற்கு கூட ரோசம் பொத்து கொண்டது. நாம் பறக்காவிட்டால் பஸ்ஸு பறந்திருக்கும். நாம் அவசரப்படுறதை பார்த்துட்டு பஸ்ஸுக்கு கூட இடக்கு பண்ணுவேணும்னு தோன்றது என்றார். பேச்சு வளர முடியாதபடி பஸ் திருவையாற்றை அடைந்தது. மெத்தை முதலிய சாமான்களை ஒற்றை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு வீட்டை நோக்கி கால் பர்லாங்கு கூட போயிருக்க மாட்டார்கள். மழை சோவென்று பிடித்து கொண்டது. போதாக்குறைக்கு வண்டியின் கம்பி கழன்று மெத்தை கீழே உருண்டு விழுந்தது. அதை வண்டியில் எடுத்து போட்டுக்கொண்டு கடைசியாக கொட்டுகிற மழையில் வீடு போய் சேர்ந்தார்கள். முகூர்த்த நாளன்று பகல் சாப்பாட்டிற்கு பிறகு வெங்கடாச்சலத்தின் மாமியாருக்கு வரிசையை எல்லாம் பார்க்க வேண்டும் என்ற ஆசை உண்டாயிற்று. மாப்பிள்ளை ஒவ்வொன்றாக காண்பித்து வந்தான். இதான் மெத்தை, வெல்வெட் கெஜம் 3.5 ரூபாயாக்கும். நன்னா இருக்கே. இது நாகப்பட்டினம் ட்ரங்கு. யானை ஏறி முதிச்சாலும் எள்ளு முனை கூட நசுங்காது. பரவாயில்லை, அதெல்லாம் பித்தளை சாமான், இதெல்லாம் வெள்ளி பாத்திரம். அப்புறம் இது கிருஷ்ண படம், ருக்மணி சத்யபாமை நிற்கிற ஜோர் ஒன்னே போதும். வர்ணனையுடன் சாமான் ஜாப்தா முடிந்தது. வாய் திறவாமல் மாமியார் ஒவ்வொரு சாமானாக மாறி மாறி தொட்டு தடவி பார்த்தாள். எல்லாம் தேவலை, ஒன்று மாத்திரம் விட்டு போச்சு. விளக்கை காணோமே. வெங்கடாச்சலத்திற்கு பழைய பயம் திருப்பி வந்துவிட்டது. ஆனால் அவன் மனைவி, நன்னா மறந்து போவோமே, பத்திரமா என் பெட்டியிலே வச்சிருக்கேன், காட்டட்டுமா என்று தன் சாமர்த்தியத்தை மறைமுகமாக குறிப்பிட்டுவிட்டு பெட்டியை போய் திறந்தாள். மாமியார் நின்ற இடத்திலேயே இருக்க வெங்கடாச்சலம் மட்டும் பெட்டியாண்டை போனான். விளக்கு வைத்திருந்த அட்டை பெட்டியை மெதுவாக தூக்கினாள் அவன் மனைவி. ஏதோ கலகலவென்று பவுன் புரளும் சத்தம் கேட்டது. வெங்கடாச்சலம், அவன் மனைவி, பெரிய மைத்தினி அவ்வளவு பேருக்கும் விஷயம் விளங்கிவிட்டது.
ஆகையினாலே அவன் மனைவி கெட்டிக்காரத்தனமாக பொய் சொன்னதில் அவர்கள் வியப்படவில்லை. அடடா, விளக்கை வச்சுட்டு பெட்டியை மாத்திரம் பந்தோபஸ்து பண்ணியிருக்கு. இவர் சமாச்சாரமே இப்படித்தான். இப்போ என்ன செய்யலாம் என்று சந்தர்ப்பத்தில் குதிரை கீழே தள்ளினதல்லாமல் குழியையும் பறித்தால் போல் பேசினாள் மனைவி. சிவனேன்னு தஞ்சாவூருக்கு போய் உன் ஆம்படையானையே இன்னொன்னு வாங்கிட்டு வர சொல்லு, பந்தல் மூலியா இருக்கப்படாது. இந்த யோசனையை சொல்லிவிட்டு மாமியார் உள்ளே போனாள். அந்த எழவு விளக்கை பெட்டியில் வச்சு தொலைக்கப்படாது. பஸ்ஸின் பேயாட்டத்திலேயே நொறுங்கி போச்சு. இப்போ தஞ்சாவூருக்கு போகணும் என்று மொணமொணத்து கொண்டே தஞ்சாவூருக்கு கிளம்பினான். 2 ரோஜாப்பூ மாலையும் வாங்கிட்டு வாங்கோ என்று உள்ளே சென்ற மாமியார் திரும்பி வந்து உத்தரவிட்டாள். தஞ்சாவூர் ஐயன் கடவீதியை சுற்றி சுற்றி சலித்துவிட்டு ஒரு டோமும் சிம்னியும் வாங்கினான். குரங்கு பிடியாக அவைகளை கொண்டு வந்து ஒரு புஷ்ப கடையில் வைத்துவிட்டு காபி சாப்பிட போனான். திரும்பி வந்து ரோஜாப்பூ மாலையுடன் கிழக்கு ராஜவீதி காளி கோவிலாண்டை திருவையாற்று பஸ்ஸுக்காக காத்திருந்தான். கண்கள் குறிப்பின்றி அதையும் இதையும் பார்த்தன. 2 விரல் அகலத்திற்கு டோம் விண்டிருந்தது. அவன் மனமும் அப்படியே விண்டது. ஒரே சாமான் ஆதி முதல் தகராறு செய்வதென்றால் கல்லான மனம் கூட சஞ்சலப்படாமல் என்ன செய்யும்? ஒருவேளை சாப்பிலேயே மூலிடோமை தன் தலையில் கட்டிவிட்டானோ என்று நினைத்து அங்கே போனான். கடையிலேயே மூலி சாமான் யாதொன்றும் எந்த காலத்திலும் இருந்ததில்லை. கடவுள் கொடுத்த கண்ணை உபயோகிப்பதுதான் வியாபாரத்தில் திறமை என்று ஈரோட்டாக பேசினான் கடைக்கார சாய்பு. புஷ்ப கடையில் விசாரிப்பது நியாயமாக படவில்லை. வேறு டோம் வாங்க போதுமான பணம் இல்லை. ஆகையால் காளி கோவிலுக்கே திரும்பி வந்தான். இரவு 7 மணிக்கு திருவையாற்றை அடைந்தான். அவன் வந்ததும் வராததுமாக பெரிய மைத்துனி எதிர்பட்டாள். டோம் எங்கே? இதோ. பெரிய மைத்துனி வஞ்சம் தீர்த்து கொண்டாள். இப்போ எல்லாம் மூலி டோம் தானா கம்பெனியிலே செய்கிறா? மனைவியையும் சேர்த்து கொண்டாள். ஜாக்கிரதையாய் காரியம் செய்கிற பேர் காரியமும் என்னை போலத்தான் இருக்கு. திருடனை தேள் குட்டினார் போல் இருந்தான் வெங்கடாச்சலம். இப்ப வரிசையிலே விளக்கை வைக்கிறேலா இல்லையா? உடஞ்சது வேணாம்னு பார்க்கிறேன் என்றாள் பெரிய மைத்துனி. அதை வச்சிடுவோம், யார் கவனிக்க போறா? விளக்கு இல்லை என்ற குறை எதுக்கு என்றாள் மனைவி. இரவு மேளமும் தாளமும் வேதமும் பாட்டும் உறவினரும் சூழ்ந்திருக்க வரிசையெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டன. சொல்லி வைத்தாற்போல் மூலிடோம் மாமியார் கண்ணில் பட்டது. இதனடி மூலிடோம் வாங்கி வச்சிருக்கேள் என்று ரகசியமாக நடுப்பெண்ணை கேட்டாள். ஏதோ பட்டுவிட்டார் போல் இருக்கிறதே. முதலில் விளக்கை ஊரில் விட்டுவிட்டு வந்தார்கள். இப்பொழுது மூலிடோம் வாங்கி வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் மாமியார் மனதில் ஏதோ திகிலை உண்டாக்கிற்று. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ள முடியாத சந்தர்ப்பமாக இருந்தது. தம்பதிகளுக்கு இன்பத்திலும் உறவினர்களுக்கு விருந்திலும் தூக்கத்திலும் இரவு கழிந்தது. மாமியார், பெரிய மைத்துனி, வெங்கடாச்சலம், அவன் மனைவி இந்த நால்வருடைய உள்ளத்தில் மட்டும் இன்பம் காணவில்லை.
அதிகாலையில் பள்ளி எழுச்சி பாடிவிட்டு பெண்ணை விடுதிக்கு அழைத்து போக தாயாரும் மைத்துனியும் வந்தார்கள். படுக்கையறையில் மட்டிப்பால், ஊதுவத்தி, சென்ட்டு, புஷ்பம் இவைகளின் மணம் வீச எல்லாம் சரியாக இருந்தன. ஆனால் விளக்கின் டோமும் சிம்னியும் மட்டும் காணோம். அவர்கள் நெஞ்சு பக்கென்று எரிந்தது. விடுதிக்கு வந்ததும் டோமும் சிம்னியும் எங்கே என்று பெண்ணை கேட்டாள். முதன் முதலாக கணவனை பார்க்கும் பெண்ணுக்கு இது ஒரு முக்கியமா? அதை யார் கவனிச்சா? ராத்திரி வச்சதை காலம்பரத்தான் பார்த்தேன். இரண்டும் வெடிச்சு ஓட்டையா இருந்தது. எடுத்து கண்மறைவா வச்சிருந்தேன். தாயார் கண்ணில் நீர் துளிர்த்தது. எதற்காக இந்த விளக்குக்கு இவ்வளவு கேடுகாலம், அல்லது தனக்குத்தானா என்ற கேள்வி மாமியார் உள்ளத்துல கொதித்தெழுந்தது. மணி 10 இருக்கும். வீட்டு கூடத்துல பேப்பரை வைத்துக்கொண்டு புருஷர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். எம்மே நம்ம மாப்பிள்ளை என்ற வார்த்தைகள் அடிபட்டன. பிறகு மாப்பிள்ளையின் தகப்பனார் உதட்டை பிதுக்கினார். அப்பொழுதுதான் மாமியாருக்கு விஷயம் விளங்கிற்று. மாப்பிள்ளைக்கு எம்மே தேரவில்லை என்று. விளக்கு உடைந்தது இதற்குத்தானா என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே தெருப்புறத்தில் ஏக சத்தம் கேட்டது. அடுத்த நிமிஷத்தில் 4-5 ஆட்களாக மாப்பிள்ளையை பிடித்து தூக்கி கூடத்தில் கொண்டு வந்து போட்டார்கள். ஒவ்வொரு முகத்திலும் ஈ ஆடவில்லை. வந்த ஆட்கள் மட்டும் பையன் எதிர் சரக்கிலிருந்து இந்த சரக்குக்கு வரும்பொழுது மோட்டார் மோதுண்டு விழுந்ததாக சொன்னார்கள். டாக்டர் வந்து பார்க்கும் வரையில் மாப்பிள்ளைக்காகவது மற்றவர்களுக்காகவது பிரகன்யை இல்லை. வந்த டாக்டர் நன்றாக பரிசோதித்து பார்த்துவிட்டு வெறும் அதிர்ச்சி என்று சொன்ன பிறகுதான் அங்கிருந்தவர்களுக்கு மூச்சு வந்தது. 5 நிமிஷத்திற்கெல்லாம் பையன் தெளிவடைந்து உட்கார்ந்தான். பெண் வந்த வேலை நல்ல வேலைதான், இன்னும் என்ன வேணும் என்றாள் பையனின் தாயார். உங்க வாயால அப்படி சொல்லாதீங்கோ, மாப்பிள்ளைக்கு கண்டம், இவ தாலி பாகியம் பரிசையோடு போச்சு என்றாள் பெண்ணின் தாயார். அந்த மூலி விளக்கு வரிசைக்கு வெச்சப்பவே எனக்கு தெரியும் என்றாள் பெண்ணின் மாமியார். பேச்சு தடித்தது. ஆனால் இருந்தவர்கள் முற்றும்படி விடவில்லை. இருந்தாலும் தம்பதிகளுக்குள் காரணமின்றி பெண்ணின் மீது ஒரு கசப்பு முளைத்து விட்டது. பாவம், பெண் என்ன செய்வாள்? அதெப்படிங்க, கல்யாணத்துல எந்த ஒரு சின்ன குறை வந்தாலும் அது அந்த பெண்ணையே சாடும் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. விளக்கு உடஞ்சதுக்கு அந்த பெண் என்ன செய்வா? அந்த மாதிரி விளக்கு வச்சதுனால தான் இப்போ கல்யாணம் இப்படி ஆயிடுச்சுன்னு பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. எல்லாத்துக்குமே பெண் தான் காரணமா என்ன? இது அந்த காலத்தில் இல்லைங்க, இந்த காலத்துலையுமே ஒரு கல்யாணத்தில் சின்ன சின்ன விஷயத்தையும் பெண் மேலே குற்றம் சாட்டுற மாதிரி தான் இருந்துட்டுருக்கு. இது மாறினா நல்லா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.